ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கீ ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். நெய் சாதம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வந்து அவசரமாக செய்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா என்னோடய பொண்ணுக்கு வந்து ஸ்கூல் லஞ்சுக்கு தாங்க ரெடி பண்ணுறேன். வாங்க கைஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுட்டேங்க. நான் சிம்மில் வச்சுருக்கேன், ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? நான் வந்து இந்த டம்ளரில் வந்து ரைஸ் எடுத்திருக்கேங்க, ஓகேங்களா? இப்போ நான் இந்த டம்ளரில் இருந்து ரைஸ் எடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிலோ வருது, ஓகேங்களா? இப்போ அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நான் 50 கிராம் நெய் எடுத்திருக்கேன், 50 கிராம், ஓகேங்களா? இப்போது சூடாயிடுச்சுங்க. இந்த டைமில் நெய் சேர்த்துக்கலாம். அரைது சேர்த்துருக்கேன். இப்போ இது ஹீட் ஆகட்டும். நெய் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சுங்க. பட்டை வகைகள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். பட்டை வகைகள் வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பெரிய ஆனியன் சேர்க்குறேங்க. இது ஒரு ஆனியன், பிக் சைஸ் வந்து பெரிய ஆனியன் வந்து எடுத்திருக்கேன். இப்படி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி வந்து சேர்க்கலாங்க. என்கிட்ட வந்து முந்திரி கிடையாது. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், ஓகேங்களா? நான் அதுக்கு பதிலாக முந்திரி இல்லை அப்படின்னா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ என்கிட்ட வேர்க்கடலையும் இல்லை முந்திரியும் இல்லை கைஸ். அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது ஃபர்ஸ்டே சேர்த்துருக்கணும், நான் சேர்க்கலைங்க, பரவாயில்ல, இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஆப்ஷனல் தாங்க, ஆனால் நல்லாயிருக்கும். சாதத்தில் வந்து சூப்பராக இருக்கும் அது வெந்து இருக்கிறச்ச. இப்போ ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா இந்தளவு வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்துட்டு எந்த அளவு ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஆனியன், தக்காளி இது எல்லாமே கொஞ்சம் கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து நான் ஒரு 6 பச்சை மிளகாய் வந்து ஃபுல்லாக கீந்து விடலை, பாருங்களேன் இப்படி கீந்திருக்கேன். இந்த மாதிரி 6 பச்சை மிளகாய் வந்து நான் கீந்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வணங்கிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 தக்காளி நான் எடுத்திருக்கேங்க. இதுவும் நீள வாக்கில் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. ரொம்ப குழைய வேண்டாம், ஏன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். அதனால் இந்த அளவுக்கு வணங்கினா போதுமானது தான். இப்போ என்ன பண்ணுறோன்னா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பாதி சேர்த்துக்கலாம். பாதி வச்சுருக்கேன். இப்போது நான் இந்த டம்ளரில் வந்து ரைஸ் எடுத்தேன் இல்லையா, இதில் இப்போது ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து 3 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கலந்துட்டு இப்போ கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். உப்பு வந்து சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போது ரைஸ்க்கு வந்துட்டு நம்ம தண்ணி வச்சோம் இல்லையா, நல்லாவே வந்து கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து ஜீரக சம்பா, பாஸ்மதி ரைஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டெய்லி ரொட்டீன் ரைஸ் தாங்க நான் எப்போவுமே எடுப்பேன். சூப்பராக இருக்கும் கைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பொன்னி ரைஸ். ஆனால் டெய்லி ரொட்டீனுக்கு இது எடுக்கிறதுங்க. இப்போ நான் இதுவே நான் சேர்த்துக்கிறேன்.
நாம் வந்துட்டு ரைஸ் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. உப்பும் வந்து நான் செக் பண்ணிட்டேங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னா நாம் வந்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு வெயிட் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு தான் சேர்த்துருக்கேங்க. இப்போது ஒரு 3 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போது நாம் வந்துட்டு வெயிட் போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ 4 விசில் வந்துருச்சுங்க. நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க, பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன் இல்லையா, இப்போ வந்துட்டு குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க கைஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ ஃபைனலி என்ன பண்ணுறேன்னா, நான் பேலன்ஸ் வந்து கொத்தமல்லி வச்சுருந்தேன் இல்லையா, கொத்தமல்லி இது மேலே வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். நான் வந்து 1/2 கிலோ ரைஸ்க்கு வந்துட்டு 50 கிராம் எடுத்திருக்கேன் நெய். இது 50 கிராம் டப்பா சேர்த்துட்டு இப்போது சாதம் வந்து கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நெய் கொத்தமல்லி சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கைஸ், நான் நல்லா சாதம் வந்து கிளறிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நெய்யில் வந்து ஒரு பெரிய ஆனியன் வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பார்க்கலாங்க. நெய் சாதம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டேங்க. பாருங்கள் கைஸ், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஐட்டம்ஸில் கிரேவிஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. பெப்பர் கிரேவிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் பெப்பர் கிரேவி வெஜ்ஜுலேயுமே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, பொட்டேட்டோ மசாலா பண்ணியிருக்கேங்க. சூப்பராக இருக்கும் கைஸ். காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நெய் சாதம் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் ஷேர் பண்ணி விட்டுருங்கங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஈஸியான சாப்பாடெலாம் வந்து வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.